வணக்கம், rootpix நேயர்களுக்கு வணக்கம். இது நூல் முகம் நிகழ்வு. உயிர் எழுதிய கவி என்கிற நாவல். இந்த நாவல் உண்மையில் சிறு சிறு குறுங்கவிதைகளையும் ஆரம்பமாக குறுங்கவிதைகளை கொண்டு கீழே அதனுடைய கதைகள் போகிறதான ஒரு நாவல். அந்த கவிதைகளில் வந்து அந்த ஒவ்வொரு ஒரு அத்தியாயத்தினுடைய கருப்பொருளை அந்த கவிதை சொல்கிறதாக இருக்கிறது. அவ்வாறு எழுதப்பட்டது. ஒரு பல்கலைக்கழக போரியல் கதைகள் எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக எங்களுடைய வாழ்வியலில் காதல் அல்லது சமூக ஒரு உறவு பிணைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்கிற விடயங்களை உள்ளடக்கிய ஒரு நாவல் தான். ஒரு பல்கலைக்கழக மாணவன், மிக பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் கொஞ்சம் அவர்கள் சுதந்திரமானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படியாக இருக்கிற ஒரு ஒரு ஆணின் மனதிலே ஒரு பெண்ணின் மீது ஏற்படுகிற அந்த காதல், அந்த காதலுக்காக அவன் காத்திருக்கிற காத்திருப்பு, அந்த பெண்ணை அவன் தன்னுடைய தந்தையினுடைய வீட்டிலேயே ஒரு வேலைக்கார பெண்ணாக பார்க்கிற போது அவன் மனதில் எழுகிற துயரம், அல்லது அவனுடைய தந்தை அவளை வேலைக்கார பெண்ணாக நினைக்காவிட்டாலும் அவள் அந்த ஒவ்வொரு கணங்களையும் அந்த வீட்டில் வேலை செய்கிற என்ற அந்த அந்த எண்ணத்தோடு கழிக்கிறதுனால் ஏற்படுகின்ற அந்த மனவேதனை, அவளை ஒரு குழந்தையோடு காண்கிற போது அந்த மனதில் ஏற்படுகிற துடிப்பு அல்லது தவிப்பு, அந்த காதலை அவன் மறப்பதற்காக செய்கிற முயற்சி. ஆனால் அவள் ஒரு விதவை, அவளுக்கு கணவன் இல்லை என்கிற தெரிகிற போது தன்னுடைய காதலுக்கு அவன் நேர்மையாகவும் உண்மையாகவும் அல்லது அந்த காதலை ஆழமாக நேசித்ததன் காரணமாக அவளையே திருமணம் செய்ய வேண்டும் என்கிற அவன் எடுக்கிற முயற்சிகள், அதில் வருகிற தடைகள். ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு உண்மையில் சாதாரணமாக ஒரு தந்தையால் தன்னுடைய பிள்ளை ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறான் என்பது சாதாரணமாக எல்லோருமே சம்மதித்து விட மாட்டார்கள். ஆனால் அவ்வாறு உயர்ந்த மகோன்னதமான மனநிலை கொண்ட தந்தையர்களும் இருக்கிறார்கள். நாங்களும் கண்டு கடந்திருக்கிறோம். அவ்வாறான ஒரு தந்தையின் பாசம் ஒரு மகனுக்கு நல்ல அந்த தான் தன்னுடைய மகனை சரியான முறையில் வளர்த்திருக்கிறேன், ஒரு விதவைக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற அவனுடைய அந்த தியாக சிந்தை அல்லது அந்த அதீதமான அந்த அன்பு பிணைப்பு அல்லது அவள் மீது அவனுக்கு இருக்கிற அந்த மாறாத காதல் எதுவாக வேணுமானாலும் இருக்கட்டும், அதுக்கு அவர் கொடுக்கிற அந்த மரியாதை உண்மையில் அது நீ அப்படி அவளையே திருமணம் செய்து கொண்டால் அது என்னுடைய நான் வளர்த்ததுக்கு நீ செய்கிற அது ஒரு பெரிய நான் உன்னை சரியாக வளர்த்திருக்கிறேன்ற அந்த மன நிறைவை தனக்கு கொடுக்கும் என்று சொல்லுகிற போது அவன் அடைகிற அந்த ஆனந்தம், அது அவளை திருமணம் செய்வதற்காக அவன் எடுக்கிற அந்த முயற்சிகள், அந்த அவள் மறுக்கிற போதும் அவன் சொல்லுகிற காரணங்கள், ஒரு விதவையாக மேல் அவள் ஒரு விதவை அல்ல, ஆனால் இந்த சமூகத்தில் ஒரு பெண் தனியாக வாழ முடியாது என்கிற கட்டத்தில் ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொண்டு தன்னை ஒரு விதவையாக வடிவமைத்து கொண்ட ஒரு பெண்ணின் வாழ்க்கை கதைதான்.
உண்மையில் இவையெல்லாம் இல்லாமல் இல்லை. எத்தனையோ பெண்கள் இவ்வாறு சமூகத்தில் தனிப்பெண்ணாக வாழ முடியாமல் எதை தங்களுக்கு துணைக்கு எடுத்துக்கொள்கிறது என்று தெரியாமல் பயணிக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி ஒரு பெண்ணின் கதை தான் இது. அவள் அந்த ஒரு குடும்பத்துக்குள் தான் தனி என்று நினைக்கிற போது அவளுடைய அந்த தனிமையின் மனநிலை, அது ஒரு குடும்பம் தனக்காக இருக்கிறது என்று உணர்கிற போது அவள் அடைகிற ஆனந்தம், ஒரு இல்லத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து அவள் தன்னுடைய பிள்ளையாக வளர்க்கிற போது அவளுக்கு ஏற்படுகிற குழந்தையை பெற்றுக்கொள்ளாமலே அவளுடைய உள்ளத்தில் உருவாகிற தாய்மை, இது எல்லாவற்றையும் சொல்கிற ஒரு நாவல் தான். உண்மையில் இது ஒரு மிக சுவாரஸ்யமாக எங்களுடைய வாழ்வியலை, பளை போன்ற வன்னி பிரதேசத்து வாழ்வியலை சொல்கிற ஒரு கதை. வாசியுங்கள், வாசித்து விட்டு உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.